பிரியமானவர்களே, இந்த அக்டோபர் மாதம் முதலாம் தேதியிலே இந்த மாதத்திற்கு ஆண்டவர் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எனக்கு அன்பானவர்களே, நீங்க இப்ப போய்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை அது பாடுகள் மத்தியில இருக்கலாம், ஏதோ ஒரு பலவீனம் வியாதிகள் மத்தியில இருக்கலாம், நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற ஏதோ ஒரு போராட்டத்தின் நிமித்தம் தாங்க முடியாத வேதனையோடு கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட சொல்கிறது, என் நீதியின் வலது கரத்தினால் உங்களை மொத்தமா தாங்குகிறார். அவர் தாங்குகிறதுனால நீங்க எந்த பாரத்தையும் பிரச்சனையும் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் அவர் பார்த்து கொள்ளுவார். ஏனென்றால் அவருடைய வலது கரம் நீதி செய்கிற கரம், உங்களுக்கு நியாயம்.